விநாயகனே வெவ்வினையை வேரறுக்க வல்லான். விநாயகனே வேட்கை தணிவிப்பான். விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம். தன்மையினால் கண்ணிற் பணிவில் கனிந்து.
ஓம் நமச்சிவாய நம ஓம். ஓம் சிவசக்தி நம ஓம். வணக்கம். விநாயகர் சதுர்த்தி விழாவான இன்று நமது நேயர்கள் அனைவரும் நீண்ட ஆயுள், நிறைந்த ஆரோக்கியம், குறைவில்லா செல்வம், உயர்ந்த கல்வி, சிறந்த செல்வாக்கு பெற்று மனமகிழ்வான ஒரு நல்ல வாழ்க்கையை அனைவரும் பெற வேண்டும் என நமது நேயர்கள் அனைவருக்காகவும் அந்த எல்லாம் வல்ல அந்த முழுமுதற் கடவுளாகிய விநாயகர் பெருமானை நானும் உங்களுக்காக வேண்டிக் கொள்கிறேன். நன்றி.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேழமுகத்தோனே ஞால முதல்வனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே. குணாநிதியே குருவே சரணம். குணாநிதியே குருவே சரணம். குறைகள் களைய இதுவே தருணம். குறைகள் களைய இதுவே தருணம். விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேழமுகத்தோனே ஞால முதல்வனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே.